கடகராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் சார். இந்த கடகராசியில் பிறந்தவங்களாம் ரொம்ப நாளாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இனி கால் மேலே கால் போட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சில விஷயத்தில் கொஞ்சம் தட்டு தடுமாறி எந்திரிச்சு நினைவீங்களா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. இது ஒரு எச்சரிக்கையான பதிவு அப்படின்னு சொல்லலாம். சுழற்றி அடிக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபது யாரை தாக்குகிறது, யாரை தாக்கு, யாரை வந்து கீழே இருந்தவங்களை தூக்குகிறது அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் இந்த கடகராசிக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு இருந்தாலும் இப்போ டிசம்பர் அஞ்சாம் தேதி முடிஞ்சு பார்த்தீங்களா, அப்போ இருந்தே ராகு கேதுவோட தாக்கம் வந்து உங்களுக்கு தொடங்குச்சுங்க. இதனால் குரு பகவானோட பார்வை உங்கள் மீது சற்று பன்னிரெண்டாவது வீட்டில் பார்க்குறார். சனி பகவானோட பார்வையும் உங்களுக்கு ஓரளவுக்கு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தோல், கைகள் அல்லது மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். இப்போவுமே பாருங்கள், இந்த கடகராசிக்காரர்கள் குறிப்பிடத்தக்க தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஒன்றே மருவோ இல்லை ஏதாவது ஒரு தேம்பலோ அல்லது ஏதாவது ஒரு கரும்புள்ளியோ ஏதோ ஒன்று வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது இல்லாமல் நெஞ்சிக்கிட்ட ஏதாவது கொஞ்சம் அலர்ஜி, இந்த மாதிரி ஏதோ ஒரு சளிப்பில் தொந்தரவு இல்லை அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடகராசிக்கு இது நீங்கள் நார்மலாகவே உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் நீண்ட காலம்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை தராதுங்க. அது சரியாயிடும், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதே நேரத்தில் ஜூன் ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் முடிகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்களோட முதல் வீட்டில் தான் இருக்கார். அவரது நிலை வந்து உங்களுக்கு பெரிதும் உதவியாகவே இருக்கும். எந்த அளவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னா, உங்களோட லைஃப்பில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமானவரோட பார்வை உங்கள் மேலே இருக்கணும். குருவினுடைய பார்வை உங்கள் மேலே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய குரு உங்களை வந்து பார்க்கிறார். அப்போ என்ன நடக்குது, நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் ரொம்ப நாளாக கா எதிர்பார்த்துட்டு இருக்கிற சார், ஒரு வேலை நல்லபடியாக அமைஞ்சு அதில் நிறையா லாபம் கிடைக்கணும், தொழில் லாபம் கிடைக்கணும், ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை நாம் பெரிய ஆள் ஆகணும், நிறைய நிலபலன்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்குங்க. இந்த ஆண்டோட தொடக்கத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அதனால் இந்த வருடமே வந்து உங்களுக்கு பிரச்சனை அப்படிலாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஒரு ஜூன் அல்லது ஜூன் மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்க தான் செய்யுமே தவிர அதற்கு பிறகு கொஞ்சம் சரியாயிடும். இதுவுமே வந்து நிலையான பிரச்சனை கிடையாது. ஒரு சின்ன ஒரு பயத்தை உண்டாகிறது, உங்களுக்கு ஒரு சின்ன பதட்டத்தை உண்டாகிறது, ஒரு ஆன்சைட்டி மாதிரி இருக்கும். அது எல்லாமே சரியாயிடும். மறுபடியும் ஹாப்பியான ஃபேஸுக்கு மாறிடுவீங்க. ஆ இதெல்லாம் கடந்தாச்சுப்பா அப்படின்னு சந்தோஷமாக மாறிடும். இதில் என்ன ஒன்று அப்படின்னா, நீங்கள் வந்து வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். அந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகுலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியினுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அந்த டைமில். ஸோ அப்போ வந்து நீங்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட வீட்டில் சனி உங்களுக்கு எதிராக தான் இருக்கார் அப்போ அந்த டைம். ஸோ நீங்கள் நினச்ச காரியங்கள் சின்ன தடைகள் ஏற்பட்டு தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே அமையும்.
அதே மாதிரி ராகு கேதுவோட செல்வாக்கு காரணமாக டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு, இப்போ நடந்த டிசம்பர் அஞ்சுலாம் உங்களுக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு உங்களோட உடல்நிலை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இப்போவும் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஜனவரி இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்கிறேன், ஜனவரி இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்குமே ஒரு குறிப்பிட்ட சில கிரகத்தினுடைய பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அத்தகைய சூழ்நிலையில் எந்த நேரமாக இருந்தாலும் சரி வாகனம் மட்டும் ரொம்ப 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 கவனமாக செலுத்தணும். உங்களுடைய வாகனத்தை வேறு ஒருத்தவங்க கொண்டு போய் ஓட்டிகிட்டு போகிறதோ, வேறவங்களோட பெயரில் இருக்கிற வாகனத்தை நீங்கள் ஓட்டிகிட்டு வரதோ, அரசுக்கு எதிர்ப்பாக ரூல்ஸை மீறி ஹெல்மெட் போடாமல் சீட் பெல்ட் போடாமல் ரேஸ் டிரைவ் ஹார்ஸ் டிரைவ்லாம் பண்ணுறதோ, ஸ்டண்ட்டு பண்ணுறது, பைக்கில் ரைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் நீங்கள் தொடவே கூடாது. வண்டி வாகனத்தை கடகராசிக்காரன்ட்டிருந்து வண்டியை வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது, வாங்கி தனியாக வச்சுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத்துறையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ஸ்டார்டிங்கில் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பயந்து நடுங்குவீங்க. அதுக்கு பிறகு அது எல்லாமே கொஞ்சம் சரியாயிடும். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் வந்து செலுத்துங்க. அதன் மூலமாக பல நன்மைகளும் வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய சில உண்மையான விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாகவும் அமையுதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. நிறைய பேர் அந்த கான்டாக்டில் நம்பர் கேட்டிருந்தீங்க. முன்னாடி நம்பர் எல்லாமே கொடுத்துருந்தோம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நிறைய பேர் ஃபோன் எடுக்கலன்னா திட்டுறீங்க. கொஞ்சம் பொறுமையாகவே கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு அட்டன் பண்ணி பேச முடியல. சிலருக்கு வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். கொஞ்சம் பொறுமையாகவே வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுறோம். கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை உண்டு. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பருக்கு பயன்படுத்தி பேசுங்க. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் ரொம்ப மங்களகரமாகவே அமையுதுங்க. உங்களுக்கு ஆறாவது வீட்டோட அதிபதி உயர்ந்த நிலையில் போட்டித் தேர்வுகளில் நல்ல பலன்களை வந்து தருவார். ஸோ அதனால் உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இறங்கி வேலை செய்யலாம். அதனால் நீங்கள் பயந்துக்கவே தேவையில்ல. இந்த வீட்டுடைய இந்த வீட்டினுடைய அதிபதியான குரு உச்சத்தில் இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும்? அப்போ ஏதோ ஒரு மூர்த்த படிப்பு, ஆசிரியராக இருக்கிறீங்க அப்படின்னா ஆசிரியர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கிடைக்கும். இல்லை ஏதோ ஒரு மூர்த்த படிப்பு, ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் கொஞ்சம் ஹையர் கிரேட் போஸ்டிங்லாம் எதிர்பார்க்குறீங்க, டக்குன்னு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஸோ உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக தொழில் செய்தவர்கள், ரொம்ப தொழில் செஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் சார், என்ன பண்ணே தெரியல அப்படின்னு இருக்கவங்களாம் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாகவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். இப்போவே உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்குது. பழசெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸ் தான், கொஞ்சம் கைக்கு வருமானம் வருது. ரொம்ப வருதா இல்லையான்னு தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு வருது. கொஞ்சம் ஓரளவுக்கு வணிக ரீதியாகவும் சராசரி பலன்களையும் வந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தர இருக்குது. சராசரியாக ஒரு பலன்கள் இப்போ என்ன தந்துட்டுருக்கோ அதை விட ஒரு படி அதிகம்.
அதே மாதிரி ஏழாவது வீட்டினுடைய அதிபதி வந்து சனி. தடைகளுக்கு பிறகு உங்களை வந்து கடின உழைப்புக்கேற்ப வெற்றி தரும். உங்களுக்கு தான் ஸ்டார்டிங்கே சொன்ன பார்த்தியா, சின்ன சின்ன தடைகளை தரும். அதுக்கப்புறம் உங்களோட கடின உழைப்பு அதில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கான அவுட்புட் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி ஜனவரி இருபதுக்கு மேலே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபதுக்கு மேலே சனி குரு பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் உங்களோட லைஃப்பில் எதிர்பார்த்த விஷயங்கள் தங்கு தடையோட, சின்ன சின்ன தடைகளோட நடந்தாலும், சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வெற்றியை காணுவதற்கு மிகப்பெரிய படிக்கட்டு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதுதான் வந்து உங்களுக்கு லக்குக்கு ஒரு முதல்ல ஒரு இன்டிமேஷன் சிக்னல் வந்து ஒரு ரெட் சிக்னல் விழுந்து, அதுக்கப்புறம் எல்லோ சிக்னல் விழுந்து, அதுக்கப்புறம் தான் க்ரீன் சிக்னல் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு விஷயம், கெரியர். உங்களுடைய கெரியரில் இதை பண்ணும் அதை பண்ணலாம் இருப்பீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய கெரியர் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுடைய கெரியருக்கு இது வந்து நல்ல ஒரு செட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா வருங்காலத்தில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த படிப்பு அமையும். வருங்காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான முதல் ஸ்டெப்பு அங்கே அமையுதுங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ், உங்களுக்கு ஓரளவுக்கு நிதித்துறை, நிதி சார்ந்த சில விஷயங்கள், கடன் சரியாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த நிதித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, அதாவது நீங்கள் யார்கிட்டயோ கடன் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப நாளாக வராமல் இருக்கும், அந்த அமௌண்ட்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிடலாம். ரொம்ப கடினமாக அதெல்லாம் வரவே வராதுன்னு நினச்ச அமௌண்ட்லாம் வர ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் யாருக்காவது கொடுக்கணும்னு நினைக்கிற அமௌண்ட், நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் கட்ட முடியாமல் இருப்பீங்க. ஆனால் அந்த கடன் எல்லாத்தையுமே கட்டுவதற்கு சரியான ஒரு வாய்ப்பு அமையுது. உங்களுக்கு முழுசாக கட்ட முடியாதுன்னு தெரியாது, ஆனால் அந்த வாய்ப்பு அமையுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்போ நீங்கள் கடனை கட்டிடலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து அமையுதுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஜூன் ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு உங்களுடைய ராசியினுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து பயிற்சியாகிறார். இருந்தாலும் குரு எட்டாவது வீட்டுடைய அதிபதியாக பன்னிரெண்டாவது வீட்டிற்கு உச்சநிலையில் இடம்பெறுவார். இதனால் விபரீத ராஜயோக சூழ்நிலை உருவாகும். எப்படி? நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்க போவீங்க, ஒரு கல் எடுத்து ஒரு மாங்காய் மேலே அடிப்பீங்க, ரெண்டு மாங்காய் கீழே விழுவும். எதிர்பார்த்தது என்னமோ ஒரு மாங்காய் தான், அதுக்கு உழைச்சது என்னமோ கல் எடுத்து வீசணும், ஒன்றாவது விழுவுன்னு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப கன்ஃபியூஸில் தான் போட்டிருப்பீங்க, விழுவுமா விழுவாதோ ட்ரை அப்படின்னு போட்டிருப்பீங்க. ஆனால் விழுந்தது என்ன, ரெண்டு மாங்காய் விழுந்தது. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட விபரீத ராஜயோகம் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தங்களோட பிறந்த இடத்த விட்டு வெளியே வசிக்கிறவங்களாம் ரொம்பவே ஒரு ஹைலைட்டான ஒரு வேலை மாறுதலோ, வெளிநாடுகள்லேருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறுறதோ, அதில் நல்ல வருமானம் பெறுகிறதோ, ப்ரமோஷன் கிடைக்கிறதோ, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் உருவாகுதுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுக்கு சாதகமான பலன்களை இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடவுளின் அருளால் உங்களுக்கு கொடுக்குது. இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் வீடு வாங்கணும், செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து நிலம் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா, அருமையான காலகட்டம். காதல் கைகூடி வரக்கூடியதற்கு ஒரு அருமையான காலகட்டம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமைவதற்கு ஒரு அருமையான காலகட்டம். அதனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் ரெண்டு வரைக்கும் ஜூன் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணமே ரெண்டுக்குமே சாதகமாக இருக்குது. இந்த ஜூன் ரெண்டுலேருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் திருமணத்திற்கு கொஞ்சம் பலவீனமான கொஞ்சம் நேரம் தான். இந்த நேரத்தில் திருமணம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் முன்னாடியே வச்சிட்டிங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். அதே மாதிரி நிச்சயதார்த்தம் வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு தான் பண்ணும். அதனால் நீங்கள் ஜூன் ரெண்டுக்கு முன்னாடியே திருமணத்துக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்துக்கோங்க. லவ்வாக இருந்தாலும் சரி, திருமணம் இருந்தாலும் சரி, ஃபேமிலி லைஃபு அருமையான காலகட்டமாக இருக்குது. குழந்தைகளுக்குமே வந்து நல்ல ஒரு விஷயங்களாக அமையுது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு நே செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனுக்கு ஒரு தேங்காய் உடச்சி பூஜை பண்ணுறதோ, இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு கடவுளுக்கு ஏதாவது ஒரு ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ உடைகள் சாத்தி நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்பவே நன்மை தரும். ஒரு பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா புடவை வாங்கி பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி ஆண் தெய்வமாக இருந்துச்சுன்னா வேஷ்டி அந்த துண்டு வாங்கி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு உடைகள் கொடுத்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அது மிகப்பெரிய நன்மையை அள்ளி கொடுக்கும். இது ரொம்பவே நன்மை கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கடகராசி வந்து ஆளும் கிரகமாக எது வந்து நிற்கிது அப்படின்னா, நான்காவது ராசியான கடகராசிக்கு ஆளும் தெய்வம் அப்படின்னா சந்திரன் தான். ஸோ சந்திரனை இறுக்கி பிடிச்சிக்கணும். ஸோ சந்திரனை வந்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் சிவன் ஆலயத்தில் சுற்றி வரும்போது சூரியன் சந்திரன் இருக்கும். சந்திரன்கிட்ட வழிபாடு பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு வந்து நல்லதாக அமையுது. அது உங்களுக்கு ஒரு ரெமிடி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாகனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களால் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாகன யோகமும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை லோக்கலில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வாகனம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ நீங்கள் வந்து பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு.